John Cena, one of the greatest of all time, seventeen time champ, the Cenation leader, never see give up அப்படிங்கிற வாக்கியத்தால் நம்மளை இவ்வளோ வருஷம், இருபது வருஷத்துக்கு மேலே என்டர்டெயின் பண்ண ஒரு ரெஸ்லர் தான் ஜான்சினா. டபிள்யூடபிள்யூல மட்டும் இல்லாமல் ஸோ மூவிஸ் ஹாலிவுட்லேயும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வலம் வந்தார் ஜான்சினா. ஸோ மூவிஸில் மட்டும் இல்லாமல் ரியல் லைஃப்லேயும் ஒரு ஹீரோவாக திக திகழ்ந்தார் ஜான்சினா. ஸோ அப்படி ஒரு ஏழைகளுக்கு நல்ல உதவி செய்கிறதுலையா இருக்கட்டும், ஸோ கிட்டத்தட்ட கின்னஸ் ரெக்கார்டில் இடம் பிடிக்கிற லெவலுக்கு ஸோ நிறையா முடியாத ஏழைகளுக்கு பார்த்தீங்கன்னா உதவி பண்ணி அந்த லெவலுக்கு அறுநூத்தம்பது குழந்தைகளோட ஆசையை நிறைவேற்றிய கின்னஸ் ரெக்கார்ட்லேயே பார்த்தீங்கன்னா இடம் பிடித்தார் ஜான்சினா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரியல் ஹீரோவான ஜான்சினாவோட லாஸ்ட் டைம் is now. அதாவது ஜான்சினா பார்த்தீங்கன்னா மூவிஸில் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணதாக இருக்கட்டும், ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு மேலே ரெஸ்லிங் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ இப்போ தலைவனுக்கு ஒரு நாற்பத்தாறு வயசுக்கு மேலே ஆகுது. ஸோ இதுக்கு மேலே அவனுக்கு ஒரு ரெஸ்லிங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் உடம்புல பார்த்தீங்கன்னா தெம்பு இல்லை. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் வயசு ஆயாச்சு. ஸோ அதனால் தலைவன் முடிவு எடுத்தாச்சு. ஸோ அவரோட லாஸ்ட் டைம் இதுதான், இதுக்கு மேலே என்னால் ரெஸ்லிங் பண்ண முடியாது. ஸோ இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி லேருந்து இந்த வருஷம் எண்டு டிசம்பருக்குள்ளே என் ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் வேறு லெவலில் என்டர்டெயின் பண்ண போகிறேன், திருப்திப்படுத்த போகிறேன். ஸோ அவங்களுக்கு என்கிட்ட என்னெல்லாம் வேணும்னு அவங்க எதிர்பார்த்து கொண்டு இருந்தாங்களோ, ஸோ இது எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு தான் என்னோடய ரிட்டைர்மெண்ட்டை அறிவிப்பேன் அப்படின்னு. ஸோ அவரோட லாஸ்ட் டைமை அதுக்கு அவரோட ரிட்டைர்மெண்ட்டை எல்லாத்தையும் முன்னூட்டியே மக்களுக்கு தெரியப்படுத்தி, ஸோ இதுதான் என்னோடய லாஸ்ட்டு டைம், இந்த ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நான் உங்களை பயங்கரமாக என்டர்டெயின் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கப்புறமா never you can see me அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கு மேலே என்ன நீங்கள் இந்த டவுசர்லேயும் இந்த ஒரு டிஷர்ட்லேயும் என்ன நீங்கள் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா என்டர்டெயின் பண்ண போகிறாரு. ஸோ அதாவது இதுதான் என்னோடய லாஸ்ட்டு டைம். ஸோ இந்த வருஷம் மட்டும் தான் நான் ஃபுல்லாக ரெசல் பண்ணேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நான் கண்டிப்பாக ரெசல் பண்ண மாட்டேன். ஸோ என்ன பார்க்குறவங்க யாருனாலும் ஸோ என்ன எவ்வளோ தூரம் நான் என்னோடய ஃபேன்ஸுகளுக்கு என்னோடய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உழைப்பையும் நான் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு முறை, ஸோ லாஸ்ட்டு டைம் இந்த ஒரு வார ஒரு வருஷத்துக்கு நான் ஒரு இதை பண்ணிக்கிட்டு ஸோ அவங்க ஆசை என்னெல்லாம் பண்ணுறாங்களோ ஸோ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு ஃபைனலாக I am retired ஆக போகிறேன் அப்படிங்கிறத உத ரொம்ப சோகமாக பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. ஸோ இதனால் ரெஸ்லிங் வட்டாரத்திலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப துயரத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ ஜான்சினா ஏன்னா ஒரு சின்ன ரெஸ்லர் கிடையாது, தலைவன் பார்த்தீங்கன்னா ஒரு greatest of all time. So அப்படிப்பட்ட ஒரு லெஜண்ட் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. ஸோ யாரால தான் மனசு கேட்கும்? ஸோ அந்த மனுஷன் இப்போ லாஸ்ட் டைமுக்கு வந்தாச்சு. ஸோ அவரோட லாஸ்ட்டு டைமில் ஸோ என்னெல்லாம் பண்ண போகிறாரு? ஸோ அவரோட லாஸ்ட்டு டைம் is நவுன்னார்லாம். ஸோ அந்த லாஸ்ட்டு டைமில் என்னெல்லாம் நடக்க போகுது, நாம் என்னெல்லாம் எதிர்பார்க்க போகிறோம்? தலைமை அந்த அதாவது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி செவன்டீன் டைம் வேர்ல்டு சாம்பியன் ஆவாரா? ஸோ ரிக் ஃபிளேரோட ரெக்கார்டை முறியடிச்சு so one of the greatest of all time ஒரே ஒருத்தர் தான் அப்படிங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணுவாரா? செவன்டீன் டைம் சாம்பியன் ஆவாரா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட லாஸ்ட் ரன் யார் கூடலாம் இருக்க போகுது, ட்ரீம் ஆப்போனன்ட்ஸ் யாரெல்லாம்? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ என்னென்ன பேப்பரில் விளாட போகிறார், எந்தெந்த பேப்பரில் தோக்க போகிறாரு, ஸோ ஃபைனலி அவரோட ரிட்டைர்மெண்ட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு ஃபுல் வீடியோவாக நான் பார்த்தீங்கன்னா இதில் டெவலப் பண்ண போகிறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான W W news, W W updates எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் தலைவன் பார்த்தீங்கன்னா அவரோட ரிட்டைர்மெண்ட் டூரை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறது முத முதல்ல காலடி எடுத்து வைக்க போகிறது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ராயல் ரம்பிளில் இருந்ததான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த ராயல் ரம்பிள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கலந்துட்டு ஸோ அதை வின் பண்ணி ஸோ ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு வேர்ல்டு சாம்பியன் இருக்காங்க, குந்தர் அண்டு கோடி ரோட்ஸ். ஸோ இவங்க யாரையாவது ஒருத்தரை பார்த்தீங்கன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா சேலஞ்சு பண்ணி அந்த வேர்ல்டு டைட்டிலுக்காக விளையாட போகிறார் அப்படிங்கிறத ஸோ அவர் சொல்லியாச்சு. ஸோ ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நிறைய ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஸோ நிறைய ஆர்டிகிள்ஸ் அண்ட் சோர்சஸாக இருக்கட்டும், ஸோ ஜான்சினா பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ராயல் ரம்பில் ஜெயிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய fans, John Cena fans, world அதாவது வேர்ல்டு வைல்டு ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்சினா பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை ராயல் ரம்பிள் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசையும் படுறாங்க. ஸோ அதனால ஜான்சினா இந்த ராயல் ரம்பிளை ஜெயிப்பாரா? ஸோ ஜெயிச்சு ஏதோ ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்காக இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் மெயின் ஈவெண்ட் பண்ணுவாரா? ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அதாவது நான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு அப்டேட் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதில் ஒருத்தர், அதாவது ஒரு அப்சர்வர், ஒரு ரெஸ்லிங் அப்சர்வர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருப்பார். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஜான்சனோட ரா லாஸ்ட் ரன் எப்படி இருக்கும், யாரு கூடலாம் மேட்ச் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அந்த ஒரு அப்சர்வரோட பாயிண்ட் ஆஃப் வியூவை நான் சொல்லியிருப்பேன். முழுசு முழுசும் இந்த ஒரு வருஷத்தில் ஜான்சனா என்னெல்லாம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத புட்டு புட்டு புட்டுன்னு வச்சுருக்காரு. ஆனால் அவர் சொல்ல மாதிரி தான் நடக்கணும்னு சொல்ல வரல. பட் அந்த ஸ்கிரிப்ட் சூப்பராகவே இருந்துச்சு. அந்த மனுஷனோட ஸ்கிரிப்ட் வேலை நல்லா இருந்துச்சு. ஸோ அதாவது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொன்னார்னா, ஸோ ஜான்சினா வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ரன்னை பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிளில் தான் எடுத்து வைப்பாருன்னு சொன்னார். ஸோ ஃபைனலி அது நடந்துச்சு. ஸோ ஆனால் அவர் இன்னொரு காரியம் சொன்னது பல ரெஸ்லிங் ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு துயரத்தில் ஆழ்த்தலாம். ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ ஜான்சனா வந்து இந்த ராயல் ரம்பிள் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வின் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இதில் அவர் தோத்துருவாராம். ஸோ தோ ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இந்த ராயல் ரம்பிள் மேட்ச் ஜெயிச்சிட்டாருன்னா ஸோ ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் கொஞ்சம் இது ஏதோ ஓவர் புஷ் மாதிரியும், ஸோ இந்த வருஷம் அதாவது ஒரு வருஷத்துக்கான ராயல் ரம்பிள் ஒரு ரெஸ்லரோட ஒரு லைஃப், ஸோ அந்த லைஃப்பை பொறுத்து தான் அந்த வருஷத்துக்கான தலையெழுத்து மாறப்போகுது. ஸோ ஜான்சனோட லாஸ்ட் ரன்னுங்கிறதுக்காக அவர் இந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணார் அப்படின்னா ஸோ இந்த வருஷம் முழுக்குமே ஜான்சன் தான் ஒரு ஹைலைட்டாக ஆயிடுவார். ஸோ ஆகிறது பெரிய மேட்டரில், ஆனால் அந்த அந்த இவ்வளோ பெரிய தலை ஒரு கோட்டுக்கு இது தேவையில்லைன்னு தான் சொல்கிறாரு. ஸோ அதாவது இந்த ராயல் ரம்பிள் மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜான்சனை வந்து தோப்பாராம். ஸோ அப்போ என்ன ப்ரோ, ஸோ அவ்வளோதானே முடிஞ்சிச்சு, நம்ம செவன்டீன் பாயிண்ட் டைமோட அந்த கனவு வந்து இதில் நீ ஊற்றிட்டியான்னு கேட்டிங்கன்னா ஸோ இல்லை. ஸோ அவர் இன்னொரு இதை சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு இங்கே கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது எலிமினேஷன் சாம்பர்னு ஒரு ஐட்டம் இருக்குதுல்ல. ஸோ அதாவது நம்ம ராயல் ரம்பிள் எப்படியோ அப்படி தான் இப்போ எலிமினேஷன் சாம்பர். ஸோ ராயல் ரம்பிளில் ஜெயிக்கிறவங்க ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்காண்டியும், ஸோ எலிமினேஷன் சாம்பரை ஜெயிக்கிறவங்களுக்கு இன்னொரு வேர்ல்டு டைட்டிலுக்காண்டியும், ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு இதுதான் வின் பண்ணுறவங்க தான் ரெசில்மேனியா டே ஒன் டே டூவில் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ராயல் ரம்பிளில் பார்த்தீங்கன்னா ஜான்சனாக தோத்துட்டு ஸோ அதே இதை ஒரு அதே வேகத்தோட எலிமினேஷன் சாம்பருக்கும் நம்ம ஜான்சனாக செலக்ட் ஆவார். ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஜான்சனாக வின் பண்ணிடுவார் அந்த எலிமினேஷன் சாம்பர் மேட்ச்சில். ஸோ அதில் வின் பண்ணாத விட யாரு கூட மேட்ச் பண்ணுவாராம் ரெசில்மேனியாவில் நம்ம ஜான்சனை யாரோ சேலஞ்சு பண்ணுவாராம், குந்தரை சேலஞ்சு பண்ணாராம்பா. குந்தரை சேலஞ்சு பண்ணி ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் குந்தர் விசிஸ் ஜான்சனாய்க்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்குமா ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில். ஸோ நான் சொல்லலப்பா, அந்த ரெஸ்லிங் அப்சர்வர் சொன்னது. ஸோ விளாடுவாராம். ஸோ ஆனால் நமக்கு தெரியும் ஜான்சனா வந்து நம்ம குந்தர் அவ்வளோ பெரிய ஒரு டாமினேட்டரை பார்த்தீங்கன்னா இப்போதைய தோக்கடிக்கக்கூடாது. ஸோ ஏன் அப்படின்னாச்சுன்னா, ஸோ ஒரு ஒருத்தரோட லாஸ்ட் டைமுக்காண்டி ஒருத்தரோட கரியரை நாசாக்க முடியாதுல்ல. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான். ஸோ குந்தர் பக்கம் ஜான்சனாய்க்கு ஒன்றும் மேட்ச் நடக்குமா. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா குந்தர் க்ளீனாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனாவை தோக்க அடிச்சிருவாராம் ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில். அவ்வளோதானாப்பா. அப்போ குந்தர் அப்போ நம்ம ஜான்சனாவை அவரோட லாஸ்ட் டைம்லேயும் ஸோ கடைசி இருந்த வாய்ப்பும் முடிஞ்சிச்சா, நம்ம ஜான்சனா செவன்டீன் டைம் சாம்பியனாக ஆக மாட்டாரான்னு கேட்டிங்கன்னா அது வாரம்பா, இன்னும் ஸ்டோரி முடியலல்ல. ஸோ அதாவது ஃபஸ்ட்டு ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா வந்து தோத்துருவாராம், குந்தர் வின் பண்ணி ரெசில்மேனியா பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஸோ ரெசில்மேனியாவில் தோல்வியுடன் பார்த்தீங்கன்னா கிளம்புகிறார் நம்மளுடைய ஜான்சினா. ஸோ அடுத்ததாக என்ன சொல்ல வரார் அப்படின்னாச்சுன்னா, ஸோ ஃபைனலி இரண்டாவது வாய்ப்பாக நம்ம கோடி ரோட்ஸ் கூட சேலஞ்ச் பண்ணுவாராம்பா. சம்மர் ஸ்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்சனாக்கான அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்கான மேட்ச் நடக்குமாப்பா. ஸோ இந்த மேட்ச்சில் நம்ம ஜான் ஜான்சனா மீண்டும் தோக்குறாரு. டேய் என்னடா சொல்கிற, வேர்ல்டு டைட்டில் நம்ம குந்தர் குந்தர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஜான்சனா தோக்குறாரு. சரி ரெண்டாவது வாய்ப்பாக சொல்லி சம்மர் ஸ்லாமில் அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்காக நம்ம கோடிக்கிட்டேயும் ஜான்சனா தோக்குறாரு. அப்போ முடிஞ்சாப்பா நம்ம John Cena seventeen time world champion ஆக மாட்டாருன்னு கேட்டீங்கன்னா இருங்க பாய் இருக்கோம் பாயா. ஸோ என்ன சொல்ல வாரேன் அப்படின்னு கேளுங்க. ஸோ அதுலேயும் தலைவன் பார்த்தீங்கன்னா தோத்துருவாரும். ஏன்னா ஸோ தலைவனோட லாஸ்ட் ரன்னை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த டைட்டில் ஜெயிக்கணும்னு கிடையாது, மக்களை பார்த்தீங்கன்னா என்டர்டெயின் பண்ணதுக்காகவும் ஸோ அவரோட லாஸ்ட் டைமாக ஃபேன்ஸுக்கு பிடிச்சது மாதிரி ட்ரீம் மேட்சஸை நடத்துறதுக்காகவும் தான். ஸோ ட்ரீம் மேட்சாக இருக்கிறது கோடி ரோட்ஸ் அண்டு விசஸ் நம்ம ஜான்சினா. ஸோ அடுத்தது குந்தர் விசஸ் ஜான்சினா. ஸோ அடுத்தது ஏகப்பட்ட ட்ரீம் மேட்சஸ் இருக்குது. அதில் இருந்தால் ரெண்டு மேட்ச் முடிஞ்சா. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தலைவன் மணி இந்த பேங்க் லேடர் மேட்ச்சில் கலந்து விடுவாராம்ப்பா. ஸோ அடுத்த அடியாக பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க் லேடர் மேட்ச்சில் எடுத்து வைக்க போகிறாரு. ஸோ அந்த மேட்ச்சில் ஃபைனலி பார்த்தீங்கன்னா twenty twenty five money in the banker வின்னராக பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா வின் பண்ணிடுவார். ஸோ அந்த மணி இந்த பேங்கை வின் பண்ணிட்டு தலைவன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இதை பார்த்தீங்கன்னா சம்பவத்தை பண்ண போகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எண்ட் ஆஃப் the டேயில் நம்ம ஜான்சனா ஃபைனலி அவரோட கேஷிங்கை பண்ண போகிறாரு அகெயின்ஸ்ட் குந்தர். எஸ், அவர் ரெசல்மேனியாட்டா யாரில் தோ யார்கிட்ட தோத்தாரோ ஸோ அவர் கூடயே பார்த்தீங்கன்னா கேஷிங் பண்ணி நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Cenation leader John Cena the seventeen time சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஆக போகிறார் அப்படிங்கிறத அந்த ரெஸ்லிங் அப்சர்வர் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த சில ட்ரீம் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நடக்கும். Because ஒரு வேளை நம்ம Randy Orton versus John Cena, Roman Reigns versus John Cena, the Rock versus John Cena, so Logan Paul versus John Cena. So இப்படி ஏகப்பட்ட ட்ரீம் மேட்சஸ் நிறைய ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா சேலஞ்சும் வந்தீங்கன்னா பண்ணிட்டாங்க, ஜான்சனா லாஸ்ட் ரன்ல நாங்களாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இங்கே எல்லாத்தையும் கூடயுமே பார்த்தீங்கன்னா அவர் டைட்டிலில் டிஃபெண்ட் பண்ணலாம். ஸோ மேட்சஸை பார்த்தீங்கன்னா ஸோ ஏகப்பட்ட ட்ரீம் மேட்சஸை பார்த்தீங்கன்னா கொடுத்து ஸோ அவரோட லாஸ்ட் ரன்னை பார்த்தீங்கன்னா அப்படியே முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த அப்சர்வர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஐம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் என்னோட ஓன், அதாவது அது அந்த அப்சர்வரோட கருத்து. ஸோ இது என்னோட கருத்து, உங்களோட சந்தோஷோட கருத்து. என் கருத்து என்ன, ஸோ ஜான்சனோட லாஸ்ட் ரன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறேன். ஸோ நான் சொல்கிறது நடக்குமா நடக்காதுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், இல்லை அந்த அப்சர்வர் சொல்கிறது நடக்குமா நடக்காதுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஸோ பார்ப்போம், என்னோட ஆசை. ஏன்னா நான் ஜான்சனோட ஓட அந்த லெகசியை நான் பார்த்தது கிடையாது. ஸோ அவர் இந்த பார்ட் டைமாக தான் நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் அவரோட லெகசியை எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு சில ஆசைகளை வச்சுருக்கேன். ஸோ என்னோட ஆசைகளை நான் சொல்ல போகிறேன். ஸோ மற்றபடி இதில் இருந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஓ மேபி இப்படி இப்படி, ஓ அப்படி நீங்கள் உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் வரும். அப்போ ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி மேபி இப்படி இருக்கலாம். ஸோ அப்படி லாஸ்ட்டில் அவரோட ரன் இப்படி முடியலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ என்னோட கருத்தை பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தெரியும். ஸோ என்னோட ஒரு அதாவது எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ஜான்சனா செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிறது பிடிக்கல. ஸோ இது உலகத்தில் நான் மட்டும் சொல்கிறேன்னு நினைக்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. எதுக்காக நான் அப்படி சொல்கிறேங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ அதாவது ஜான்சினா பார்த்தீங்கன்னா அவரோட லெகசியை பார்த்தீங்கன்னா நான் ரசிக்கணும்னு ஆசைப்படுறேன். So even John Cena seventeen time world champion ஆகி ஒரு நல்ல மூமெண்ட்டாக கொடுத்துருவாரு. ஸோ தலைவன் ஒரு நல்ல இதாக வரணும்னு தான் எனக்கு இருக்குது. ஆனால் தலைவன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா முடிச்சு எடுத்து நல்லபடியாக வந்துட்டார். ஸோ ஒரு வேர்ல்டு டைட்டிலுங்கிறது ஒரு ஒரு அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கனவாக இருக்கும். அந்த தலைவன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் டைம் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டார். ஸோ அவர் அவரோட லாஸ்ட் ரன்னா ஒரு ஃபுல் டைமராக பார்த்தீங்கன்னா இருந்தார் அப்படின்னாக்கா ஸோ கண்டிப்பாக அவர் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ அவர் ஒரு பார்ட் டைமர். ஆனால் இந்த லாஸ்ட் டைம் இந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபுல் டைமராக தான் இருப்பார். ஆனால் வாலண்டரியாக பார்த்தீங்கன்னா அவர் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டில் போகிறது மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணி மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீம் மேட்சஸையும் பார்க்குறது மாதிரி இருக்கும். ஸோ அவரோட லெகசி நான் பார்க்குறது மாதிரி இருக்கும். அந்த ஸ்டோரி லைன் பேஸ் பண்ணி பெரிய லெவலில் நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இதுக்காக மட்டுமே தான் நான் பார்த்தீங்கன்னா ஜான்சனா வந்து அவர் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிறத நான் விரும்பலை. பட் அது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. தலைவனா கண்டிப்பாக டபிள்யூ டபிள்யூ அப்படி விட மாட்டாங்க. ஏன்னா அந்த மனுஷன் எப்போல்லாம் ஒரு இப்படிப்பட்ட ஒரு ரெஸ்லர் கிடைக்கிறது பெரிய அரிது. ஸோ ஏன்னா வருஷத்துக்கு ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் விளையாடினார் அப்படின்னாலும் அந்த மேட்ச்சில் தோக்க தான் செய்கிறாரு. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு ஆக்டரு ஃபாரினில் அவ்வளோ பெரிய ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு அவர் இந்த மாதிரி ஒத்துக்கிடுறது பெரிய விஷயம். ஸோ ஆனால் நம்ம ஜினேசன் லா ஜான்சனா ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அவர் தோக்குறாரு. ஸோ அதனால் அவரோட கடைசி ரன்னை ஸோ நல்லபடியாக முடிப்பாங்க. ஏன்னா ஃபேன்ஸை ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்சனாவும் ட்ரிபிள் ஹெச்சும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ மொத்தமாக பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஜ ஜ ஃபேன்ஸ் என்னெல்லாம் ஜான்சனாகிட்ட ஆசைப்படுறாங்களோ அதை பார்த்தீங்கன்னா ஃபைனலி அவங்களுக்கு நிறைவேற்ற போகிறாங்க. ஸோ அதுதான் நடக்க போகுது. அவங்க என்னெல்லாம் ஆசைப்படுறாங்களோ ஸோ அவர்களோட ட்ரீம் மேட்சஸ் யாரு கூடலாம் இருக்கணுங்கிறதையும் ஸோ அவர் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகணுங்கிறதையும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி ஸோ அது டபிள்யூ டபிள்யூக்குமே தெரியும். ஸோ அதை கண்டிப்பாக டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஜான்சனாகி துரோகம் அடிக்காமல் கண்டிப்பாக பண்ணி அவரை பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. பட் ஜான்சனா பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒத்துக்கிடுவாராங்கிறது பார்த்தீங்கன்னா தெரியாது. ஏன்னா தலைமை அந்த மாதிரி ஒரு இதயத்தை கொண்ட ஒரு மா மனிதர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா யங் டேலண்ட்ஸை வளர்த்து விட்றதுக்காகவே பார்த்தீங்கன்னா சின்ன பின்னமாக தோப்பார். ஸோ இந்த லட்சணத்தில் தலைவன் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சின்ன ரெஸ்லர்ஸை வளர்த்து விட்டு அவங்கள பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பார்ப்பார். பட் அவர் டைட்டில் ஜெயிப்பாராங்கிறது அவர் ஆசைப்படுவாராங்கிறது எனக்கு அவ்வளோ தெரில. அவர் ஆசைப்பட மாட்டார். பட் டபிள்யூ டபிள்யூ கண்டிப்பாக அவர் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆக்குவாங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்படின்னா என்னோட கருத்து என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரீம் மேட்சஸ் தான். ஸோ ஜான்சனாகின்னு சொல்லி ஸோ ஏகப்பட்ட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரீம் மேட்சஸை பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய யங் டேலண்ட்ஸ் புதுசாக வந்திருக்கிற ரெஸ்லர்ஸும் சரி, நிறைய பெரிய பெரிய ரெஸ்லர்ஸும் சரி, ஸோ ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜான்சன் அதுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்பாரு. ஸோ அவங்க கூட தான் மேட்ச் பண்ணதுக்கு விரும்புவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது போனால் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு நல்ல ஸ்டோரி லைனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜான்சனா பார்த்தீங்கன்னா போனாருன்னா, ஸோ எங்களை மாரி புதுசாக புதுசாக ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே ரெஸ்லிங் பார்க்குற ஃபேன்ஸுகளுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட லெகசியை ஃபீல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரீம் மேட்சஸ்ஸு, ஸோ நம்ம ஃபேன்ஸை எல்லாத்தையும் என்னெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ ஸோ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவர் அதை பார்த்தீங்கன்னா பண்ணி முடிக்கணும். ஸோ முடித்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கு அவர் தோ அதுக்கு அதுக்காக ஸோ முன்ன ராயல் ரம்பில் தோக்குறாரோ இல்லை ஜெயிக்கிறாரோ, ஸோ அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜான்சனாக பண்ணணும். ஸோ ட்ரீம் மேட்சஸ் எல்லாம் கொடுக்கணும். உதாரணமாக ஜான்சனா விசஸ் ரேண்டி ஆர்டனுக்கான ஒரு ட்ரீம் மேட்ச் இருக்குது. ஸோ அவங்களுக்கான ஃபியூடெல்லாம் இதுக்கு முன்னே எப்படியெல்லாம் இருந்து அப்படிங்கிற மாதிரி தெரியும், தரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு தரமான ஃபியூடுக்குள்ளே யாரு கூடலாம் ஆசைப்பட்டாங்களோ ஸோ அவங்க கூடலாம் ஜான்சனை வந்து ஒரு தரமான ஃபியூடுக்குள்ளே என்ட்ராகி ஒரு நல்ல மேட்சஸை பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். ஸோ கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் எல்லா மக்களுக்கு ஆசை எல்லாத்தையும் தீர்த்ததுக்கப்புறம் ஸோ எண்ட் ஆஃப் the டேயில் ஜான்சனா பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டிலுக்காக சேலஞ்சு பண்ணலாம். கண்டிப்பாக அதுக்கு ராயல் ரம்பிள் எலிமினேஷன் சேம்பர் தான் ஜெயிக்கணும்னு கிடையாது. ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூரில் கண்டிப்பாக ஒரு லாஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டைட்டிலுக்காக சேலஞ்சு பண்ணலாம். ஸோ அது குந்தர் கூடயே இருக்கட்டும், ஸோ இல்லை கோடி கூடயே இருக்கட்டும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட இல்லை யாரு கூடயே பார்த்தீங்கன்னா அவர் பண்ணி கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்கள தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா ஜான்சனா செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி ஆகுனாருன்னு வச்சுக்கலாம், சூப்பராகவே இருக்கும். ஸோ அதுக்காக அந்த ரெஸ்லர்ஸ் அப்போ தோத்தா பரவாயில்லைன்னா கண்டிப்பாக தப்பு கிடையாது. ஏன்னா ஜான்சனா மாதிரி ஒரு லெகசிகிட்ட தான் தோற்றுருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோட்டுக்கிட்ட தான் தோற்றுருக்காங்க. ஸோ அப்படி அவங்களோட லாஸ்ட் ரன்னில் தான், அதாவது ஜான்சனோட லாஸ்ட் ரன்னில் ஸோ இந்த ரெஸ்லர் கூட தான் மேட்ச் பண்ணி ஸோ இவங்கள தோக்கடிச்சு தான் பார்த்தீங்கன்னா ஜான்சனா வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்சார் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்லருக்கு ஒரு நல்ல பெருமையை தான் தேடி தரும். ஸோ ஜான்சனோட லாஸ்ட் ரன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு அவரோட ட்ரீம் மேட்சஸ் மக்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ, ஸோ ரெஸ்லர்ஸ் என்னெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்து எல்லாம் முடிஞ்சு ஸோ ஃபேன்ஸ் நல்லா ஹாப்பியாக இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரீட் கொடுக்குறது விதமாக அவர் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிறதுக்கு ஒரு டைட்டிலுக்கு மேலே சேலஞ்ச் பண்ணலாம். ஸோ அந்த டைட்டிலில் எண்ட் ஆஃப் the டேயில் அவர் வின் பண்ணி ஸோ ஃபேன்ஸை வேறு லெவலில் என்டர்டெயின் பண்ணலாம். ஸோ நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஃபர்ஸ்டே ஜான்சனா பார்த்தீங்கன்னா டைட்டிலில் ஜெயிச்சிட்டாருன்னா அந்த வருஷம் முழுக்க அந்த டைட்டிலை வச்சு மட்டுமே தான் அவர் விளையாடுவார். ஸோ இதனால நம்மளுக்கு நிறைய ஸ்டோரி லைன்ஸையும் சரி ட்ரீம் மேட்சஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்காது, அது நடக்கிறதுக்கான வாய்ப்பும் குறைவு. ஸோ இதே இது மக்கள் ஆசைப்பட்ட மாதிரியும் டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர்ஸ் ஆசைப்பட்ட மாதிரியும் ஸோ அவங்களுக்கான ட்ரீம் மேட்சஸ் லாஸ்ட் டைமில் அவங்களோட ஒரு ரன்னும் பார்த்தீங்கன்னா இருந்து ஒரு நல்ல ஸ்டோரி லைன்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ ரேண்டி ஆர்டன் விசஸ் ஒரு நம்ம ஜான்சனா மாதிரி ஒரு ஃபியூடு கொடுத்தாதுங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேன்ஸ் வேறு லெவலில் என்டர்டெயின் ஆவாங்க. ஸோ இது எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு end of the day last ரன்னுக்கு கிட்ட வந்துட்டார், ஒரு ரெண்டு மூணு மாதம் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் ஒரு ரெஸ்லரை பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணலாம். குந்தர் பற்றி குந்தர்னு வச்சுக்கணும். ஸோ குந்தர் கூட பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி ஸோ அவரோட லாஸ்ட் ரன்னில் பார்த்தீங்கன்னா அவர் விளையாடுறாரு. ஸோ விளையாடி கடைசியாக கண்டிப்பாக அவர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டீன் டைம் சாம்பியன் லாஸ்ட் மேட்சாக ஒரு லாஸ்ட் டைம் மேட்ச், அது டிசம்பர் மாதம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ லாஸ்ட் மேட்சாக பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்லர் கூட விளையாடி பார்த்தீங்கன்னா அவர் செவன்டீன் டைம் சாம்பியனோ இல்லை லாஸ்ட் மேட்ச்னு வேண்டாம், ஒரு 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 மாதத்துக்கு முன்னே, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே வரைக்குமே அவர் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு டைமாக பார்த்தீங்கன்னா அவர் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிட்டார். ஸோ ஆனாங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, you deserve it, you deserve it அந்த சாண்ட் கிடைக்கும். ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இது பண்ணுவார். கடைசியாக அதை அவ்வளோ செவன்டீன் டைம் கண்டிப்பாக சாம்பியனாக கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மாதத்துக்கு அந்த மேட்ச்சில் டிஃபெண்ட் பண்ணியோ, ஸோ ஒரு ரீ மேட்சை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பண்ணி, ஸோ அவரோட லாஸ்ட் மேட்ச் ஒன்றும் பண்ணுவார். ஸோ பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒன்று அந்த மேட்சை தோப்பார், ஸோ இல்லை அந்த மேட்ச்சில் ஜெயிப்பார். ஸோ அதுக்கப்புறமா இன்னொரு பாசிபிலிட்டி இருக்குது, அவர் அந்த இந்த மேட்ச்லேயுமே அதுக்கப்புறமா விளையாடாமல் ஸோ அந்த பெல்ட்டை பார்த்தீங்கன்னா வெக்கேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரோட லாஸ்ட் மேட்சை தோக்க வச்சு பார்த்தீங்கன்னா அனுப்புறத உடையுமே பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பிளான் பண்ணியோ இல்லை ஜான்சன் விருப்பப்பட்டால் பார்த்தீங்கன்னா அந்த மே அந்த ஒரு இதை வெக்கேட் பண்ண வச்சிடலாம். ஸோ அந்த டைட்டிலை வெக்கேட் பண்ணிக்கிட்டு ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து அன்னைக்கு அறிவிச்சிடலாம் finally. So thank you Cena, thank you சீனான்னு fans வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா கத்த போகிறாங்க. ஸோ இதனால தான் நண்பர்களே, ஜான்சனா கண்டிப்பாக எயிட்டீன் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆக போகிறார். ஸோ அது உறுதி தான். பட் அவரோட லெகசியை பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ட்ரீட் லாஸ்ட்டாக ஒரு சொட்டு மறந்து கொடுத்தது மாரி அவர் பார்த்தீங்கன்னா அவர் சாம்பியன் ஜெயிச்சு மக்களுக்கு ஒரு ட்ரீட்டை கொடுத்து அவரோட டைட்டிலை விக்கெட் பண்ணி ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா திருப்திப்படுத்தலாம். So last time is over அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தையும் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா thank you சீனான்னு சொல்லி ஃபைனலி அவரை ஒரு நல்ல வரவேற்போட பார்த்தீங்கன்னா முடிக்க முடியடிக்க வைக்கலாம். அப்புறம் என்ன, நம்ம ஜான்சனா வந்து அந்த ட்ராக் ஷூட்லையும் சரி, அந்த அண்டர்வேரு, அதுக்கப்புறம் அந்த கேப்பு, அதுக்கப்புறம் அந்த ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து ஓடி வர்றது, தொப்பியை தூக்கி எறியுது, ஃபேன்ஸுக்கிட்ட நல்லா என்டர்டெயின்மெண்ட் ஆகுறது, ஸோ எல்லாத்தையுமே நம்ம லாஸ்ட் டைமோட அன்னையோட பார்த்தீங்கன்னா முடி பார்க்க பார்க்கறது லாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா he we Khan see him அப்படிங்கிறது தான். ஸோ அவர் நம்ம பார்க்க முடியாது. Thank you Cena. End of the day வீடியோவில் லாஸ்ட்டில் என்ன சொல்ல வரோம்னா, ஸோ ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு கிளாரிட்டி தரேன். கண்டிப்பாக ஒரு நூற்றுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சான்ஸ்னால் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சே செவன்டீன் டைம் வேர்ல்டு சாம்பியன் ஆயிடுவார். ஸோ அதனால யாரும் கவலைப்படாதீங்க. அவரோட லாஸ்ட் டைமில் அது இருக்கும், இருக்காமலாம் இருக்காது. பட் பார்த்தீங்கன்னா அது லாஸ்ட் டைமாக தான் இருக்கணும். Thank you.